உறவுகளுக்கு வணக்கம். ஒரு சில விமர்சனங்கள், ஒரு ஒரு சில விவாதங்களை மட்டும் நம்மளால் என்றைக்குமே ஏற்றுக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த தலைவரோடும் எந்த த தலைவரையும் வந்து ஒப்பிட்டு பேசுகிறதே வந்து சரியான அணுகுமுறையான்னு கேட்டிங்கன்னா அணுகுமுறை கிடையாது. ஒரு சில தலைவர்களை நம்ம முன்னுதாரணமாக வச்சுக்கிட்டு அவங்க அடைஞ்ச இலக்கு இலக்கை விட நம்ம ஒரு கூடுதலான இலக்கை அடைவோம், அவங்களோட சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் அது ஏற்புடையது. ஆனால் அந்த தலைவரும் இந்த தலைவரும் ஒன்று, நாங்கள் ஒரே நேர்கோட்டில் பார்ப்போம் அப்படின்னா அது கண்டிப்பாக ஏற்புடையதல்ல. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஐயா அம்பேத்கர் அவர்களையும் இருக்கட்டும், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவாக இருக்கட்டும், ரெண்டு பேரையும் ஒரே நேர்கோட்டில் பார்க்க முடியாது. அவங்களுடைய களப்பணியோட சித்தாந்தம் ஒன்று இருக்கும், இவருடைய களப்பணி ரெண்டுமே மக்கள் பணி. ஆனால் ரெண்டு பேருமே போற்றக்கூடியவர்கள். ஆனால் ரெண்டு பேருமே ஒரே நிலைக்கோட்டை வச்சு பார்க்க மாட்டாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஆக சிறந்த உலக அளவில் பேசக்கூடிய, ஒரு இந்திய அளவில் பேசக்கூடிய தேசிய தலைவர்கள். நம்ம அதை மறுக்கவே முடியாது. இது வரலாற்று நாயகர்கள்னு சொல்லலாம் இவங்களை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அன்றைய தலைவர்களையும் இன்று களத்தில் இருக்கிற தலைவரும் ஒப்பிட்டு பேசவே முடியாது. ஏன்னா அன்றைய தலைவர்களையும் ஒப்பிட்டு பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய ஒரு களப்பணியில் அவங்க சிறந்து வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் ஐயா சட்டத்தின்பால் அவர் அவருடைய சட்ட நுணுக்கங்களின்பால் அவர் எங்கேயோ இருப்பார். தேவரையா அவருடைய தெய்வீகத்தின்பால், அவருடைய சிந்தனையின்பால் அவருடைய இலக்கை அடைந்து எங்கேயோ. ஒரு இந்திய மக்களுக்காக இரண்டு பேரோட களப்பணி என்பது அளப்பரியது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஐயாவையும் ஒரு ஒரு மனிதரையும் வச்சு பேச முடியும்னா கண்டிப்பாக முடியாது. அதே போல் அம்பேத்கர் ஐயாவையும் இன்னொரு மனிதர் இந்த சமகால அரசியல் வச்சு பேசினா அதுவும் கண்டிப்பாக ஏற்க முடியாது. ஆனால் அந்த அவங்களே இந்த மாதிரி நம்ம ஏற்க முடியாத சூழல்ல இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐயா காமராஜர் ஐயாவுடைய கல்வி தந்தை கல்வி தந்தையை நம்ம அவரை போற்றுவோம். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரோட பேரை வச்சுக்கிட்டு அவருடைய பேரை சொல்லி அவரும் இப்போ களத்தில் இருக்க நடிகர் விஜய் அவர்களும் ஒன்று தான், நாங்கள் காமராஜரை ஈக்குவலாக தான் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு விவாத மேடையில் பேசப்படுது. அந்த விவாத மேடையில் பேசுறதை வந்துட்டு எதிர்ப்பு ஒரு தரப்பு சொல்லப்படுது, அது திராவிடத்தை சார்ந்தவராக இருக்கட்டும். ஆனால் அதை நான் வரவேற்கிறேன். என்ன காரணத்துக்குன்னா காமராஜர் ஐயாவோட யாருமே ஒப்பிட்டு பேச முடியாது. ஏன்னா ஒரு வாட்டி விஜய் அவர்கள் பரிசு குழந்தைகளுக்கு அந்த கல்வி பரிசு கொடுக்கும்போது ஒரு தலைமை ஆசிரியர் வந்து சொல்றாரு இளைய காமராஜர்னு சொல்லி. அந்த இளைய காமராஜர் சொன்னதுக்கு எவ்வளவு விமர்சனங்கள் வந்தது. அவ்வளவு விமர்சனங்கள் வந்த பிறகு விஜய் அவர்களே என்னை இந்த மாதிரிலாம் அழைக்காதீங்க, இது தவறான அணுகுமுறைன்னு சொல்லி அவரே ஒரு அறிக்கையாவோ ஏதோ குரல் பதிவாவோ என்ன சொல்லிட்டார், காணொலியிலேயே ஏதோ எந்த அந்த நிகழ்வுலேயே சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்படி அந்த நிகழ்வுகளை பார்த்த அந்த கட்சி உறவுகளில் யாரோ ஒருத்தர் விவாத மேடையில் வந்து உட்காந்து பேசுறீங்க. அந்த விவாத மேடையில் பேசும்போது காமராஜரும் விஜயும் ஒன்றுன்னு சொல்றீங்க. இது எந்த அளவுக்கு ஏற்புடையதாக இருக்கும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க உங்களுடைய தலைவரை போற்றுறதுக்காக மறைந்த வரலாற்று தலைவர்களை இழிவுபடுத்த வேணாம் தான் நம்மளுடைய ஒரு நோக்கமாக இருக்குது இந்த இடத்துல. இதை தான் பதிவு பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்துட்டு விஜயோட அவருடைய அரசியலில் வந்து இப்போ நம்ம விமர்சனம் வைக்க விரும்பல. எங்களுக்கு ஒரு இலக்கு இருக்குது, அந்த இலக்கை நோக்கி போகிறோம். அதே நேரத்தில் நீங்கள் வந்து வரலாற்று தலைவர்களை இழிவுபடுத்தும் விதமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கான விமர்சனங்களை நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும். தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் கட்சி உறவுகள் நீங்கள் எங்கே போனாலும் தலைவர்களோடு என்னை ஒப்பிட வேணாம்னு நீங்கள் தான் சொல்லணும், இல்லை உங்கள் கட்சி இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் சொல்லணும். இந்த மாதிரி தலைவரோட ஒப்பிட்டு பேசக்கூடாது. இந்த தலைவரோட ஆட்சியோட சிறந்த ஆட்சியை கொடுக்க நாங்கள் முயற்சி பண்ணுவோம்னு சொல்லுங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்லுவார், என்னுடைய தாத்தாவோட ஆட்சியை நான் பேரன் வந்து முறியடிப்பேன், ஏன்னா அவருடைய ஆட்சியோட சிறந்த ஆட்சியை இரட்டிப்பாக கொடுக்க என்னால் முடியும், நான் அதுக்கான திட்டத்தோட இருக்கிறேன்னு சொல்றேன். அந்த மாதிரி அந்த மாதிரி பேசுங்க, அவங்களோட சிறந்து விளங்குவோன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு அவரும் இவரும் ஒன்றுன்னு சொல்லி பேசுனீங்கன்னா அறியாத வாயில மண்ணுன்னு தான் சொல்லிட்டு போகணும். தயவு செஞ்சு இந்த மாதிரி தற்கூரித்தனமாக பேச வேணாம்னு தான் நம்ம சொல்லிக்கிறோம். நீங்கள் பேசுகிற சில விஷயங்கள் எங்களுக்கே கோபத்தை ஏற்படுது. மற்றபடி வந்துட்டு உங்க மேலே விமர்சனம் வைக்கணும், உங்களை காழ்ப்புணர்ச்சியில் பேசணுன்ற அந்த நோக்கம்லாம் கிடையாது. எங்களுக்கு உ நீங்கள் ஒரு அரசியல் செய்ய வந்திருக்கிறீங்க, அந்த அரசியலுக்கு ஒரு தலைவர் ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறீங்க. ஒரு ரசிகராவோ தொண்டராவோ சமூக ஆர்வலரோ நீங்கள் ஒரு கட்சியில் போய் இணையிறீங்கன்னா அந்த கட்சிக்கு உங்களால் வந்து பயனாக இருக்கணும். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் வந்து அந்த கட்சிக்கு இழிவு இழிவுபடுத்தும் விதமாக ஆயிடக்கூடாதுன்றதை நாங்கள் சொல்ல வரோம். அது யாராக இருந்தாலும் அதை பற்றி கவலை கிடையாது. ஏன் நம்ம அதை சொல்கிறோன்னா, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்துட்டு மகாபலிபுரத்தில் நடந்த அந்த கூட்டத்துக்கு வந்திருந்த ஒரு அக்கா ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்ககிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அந்த அக்கா என்ன சொல்கிறாங்க, என் பொண்ணு வந்துட்டு ஐசியூவில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, திருத்தணியில் இருக்கா, நான் அங்கேருந்து இங்கே கிளம்பி வந்திருக்கேன் எங்கள் தலைவரை பார்க்க, எங்கள் தலைவரை பார்க்காம என்னால் இருக்க முடியல, அவர் என்ன நிலைமை இருக்கா தெரியல, என் பொண்ணோட நான் தலைவர் அப்போ மாதிரி நீங்கள் பதிவு பண்ணுறது ஒரு கேவலமாக இருக்குது. அது விஜயே அவர் ஏற்க மாட்டார் அந்த விஷயத்தை. நீங்க பேசுறதுனால இது இது யாருக்கு பாதிப்புன்னு நினைக்கிறீங்க? இவ்வளவு வந்துட்டு அடிப்படை அறிவு இல்லாம முதல்ல குடும்பத்தை பாருங்க, அதுக்கப்புறம் அரசியல் களத்தை பாருங்க. ரெண்டுமே பார்க்க வேண்டியதுதான். இது நாட்டுக்காக, அது வீட்டுக்காக. குழந்தைய விட்டுட்டு வந்துட்டேன்னா நீங்க தெளிவாவது சொல்லணும், எங்க குழந்தைய நான் ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வந்திருக்கேன், எங்க வீட்டுக்காரர் இருக்காரு, எங்க அம்மா இருக்காரு, எங்க பெரியம்மா இருக்காங்க, யாரும் அந்த குழந்தையோட ஆதரவா இருக்காங்க, நான் வந்துட்டு கொஞ்சம் மனவலியோட இருந்தாலும் வரேங்க மக்கள் பணிக்குன்னு சொல்லுங்க. அதுல ஒரு அடிப்படை புரிதல் இருக்கும். புரிதலற்ற உங்க பேச்சை காணொலியா எடுத்து அந்த ஊடகங்கள் தேவைக்காக போடுறாங்க. உங்களுடைய பேர் கெட்டு போகுது. உங்களுடைய பேர் கெட்டு போகும்போது நாளைக்கு நீங்களே ஒரு பரப்புரைக்கு போறீங்க, யாரோ ஒருத்தவங்க காணொலி உங்க பொண்ணு ஐசியூல இருந்தவங்க தானே நீங்க வந்திருக்கீங்க, எப்படிங்க உங்களால அப்படின்னு கேட்டா உங்களுக்கே அந்த இடத்துல மன நேரிடலா இருக்கும், மன வருத்தப்படுவீங்க. கொஞ்சம் சிந்திச்சு பேசுங்க. யாரா இருந்தாலும் கொஞ்சம் களத்துக்கு வரதுக்கு முன்னாடி என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் கொஞ்சம் தெரிஞ்சு பேசுங்க. நீங்க பேசுற சிறிய ஒரு பிழை என்ன ஆகும்னா மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். அது யாரா இருந்தாலும், அது எந்த கட்சியா இருந்தாலும். இப்ப நானே பேசும்போது எதனா ஒரு பின்னடைவு வந்துச்சுன்னா எனக்கு அது மிகப்பெரிய பாதிப்பு தான். பேசுற விஷயங்களை கொஞ்சம் சிந்திச்சு நிதானமா பேசணும். அப்படி எதனா தவறுதலா பேசிட்டேன்னா அவ்வளோ ட்ரோல் மெட்டீரியல், ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓட்டு ஓட்டுன்னு ஓட்ட தான் செய்வாங்க. அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் நிக்கணும், வேற வழி இல்லை. நம்மள ஆதரவு கொடுக்குறவங்க ஆதரவு வைப்பாங்க, தூக்கி எறிகிறவங்க தூக்கி எறிவாங்க, எல்லாம் தெரிஞ்சுதான் வரும். ஆனாலும் நம்ம பேசுற வார்த்தைகள்ல, நம்ம போய் நடந்து கொள்ள நடத்தையில அதெல்லாம் நம்ம உன்னிப்பா கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நீங்க சொல்ற அந்த ஒரு வார்த்தையில எவ்வளவு பிழைகள் வந்து நிக்குது பாருங்க. காமராஜர் ஐயாவையும் விஜயம் அவரும் ஒரே ஒப்பீடுல ஒருத்தர் பார்த்து விவாத மேடையில பேசிடுறாரு, அதுக்கு எதிர்ப்பு கிளம்புது, அது தவறான ஒரு கருத்தா வந்து நிக்குது இல்ல. அது எப்படி பேசணுன்ற ஒரு முறையோட பேசணும்ல. இப்படிதான் நீங்க சில விஷயங்களை தவறு மாறா பேசுறீங்க. உடனே பாருங்க, நேற்று மேடையில ஆதவ் அர்ஜுனா ஒரு பதிவு பண்றாரு. என்ன பதிவு பண்றாரு? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உங்களுக்காக தானே அவர் பரப்புரை பண்ணாரு, உங்களுக்காக தானே மறைமுகமா வந்துட்டு ஓட்டு போட இரண்டு கருப்பு சிவப்பு கலர் சைக்கிள்ல வந்தாரு. ஓட்டு போடும்போது யாருன்னா எந்த கட்சிக்காவது வெளிப்படை ஆதரவா யாருன்னா செயல்பட்டு இருப்பாங்களா? அப்படி ஓட்டு போற அன்னைக்கு அப்படி செயல்படலாமா? அடிப்படையில இரண்டு மூன்று நாட்கள் முன்னாடி தேர்தல் பிரச்சாரத்தை எல்லாத்தையும் நிறுத்தி கொடி கிடி எதுவுமே கட்டாம அந்த பிரச்சாரம் அதோட நின்னு சொல்லிட்டு தெளிவா எல்லாருக்குமே தெரியும். இந்த தெளிவா தெரிஞ்ச விஷயத்த இத்தனைக்கும் பத்தாண்டு காலம் நான் திமுகவுக்காக உழைச்சவன் அப்படின்ற அடிப்படையில பேசிட்டு அவர் உங்களுக்காக தானே போனாரு, உங்களுக்கு வந்து நன்றி இருக்கா, நன்றி கெட்டவங்களா அப்படின்னு கேக்குறீங்களே. இந்த ஸ்கிரிப்ட் அன்னைக்கு அப்ப நீங்க தானே அவர் எழுதி கொடுத்துருப்பீங்க, சைக்கிள்ல வாங்க, நீங்க சைக்கிள் வந்து ஓட்டு போட்டு போனா போதும், அதை வச்சு நாங்க ஒரு பிம்பத்தை உருவாக்கிடுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விஜய் அவர்கள் திமுக ஆதரவு நிலைப்பாடுல இருந்திருக்கா தெளிவா தெரியுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் பெற்றது விஜய் விஜயோட ஆதரவு இல்லாம.
அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் முப்பத்தி ஏழு லட்சம் வாக்குகள், கூடுதலாக ஐந்து லட்சம் வாக்குகள். அன்றைய காலகட்டத்தில் விஜயோட அந்த பாட்டு ஒன்று வந்துச்சு. உடனே ஒட்டுமொத்த வாக்கு விஜயோட வாக்கு. எத்தனை பேர் வந்து பேசுனீங்க அந்த மாதிரி? அந்த இருபத்தோரு வா இருபத்தி ஒன்று நடந்த இருபத்தி நாலு தேர்தல் இரண்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சமா ஒரு சதவீதம் கூடுதலாக பெற்றோம். ஆறு புள்ளி ஏழுல இருந்து எட்டு புள்ளி மூணு என்ன அந்த சம ஒன்னு ஒன்னு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றோம் அந்த தே தேர்தலில். அவ்வளவுதான் விஜய் வாக்குன்னு அப்ப நீங்க கிளைம் பண்ணிப்பீங்களா? எங்களுடைய வாக்கு நாம் தமிழர் வாக்கு இருபத்தி நாலு நாங்க போட்ட வாக்கு அப்படின்னு நீங்க நீங்களே நீங்க தான் போட்டீங்கன்னு நான் கூட அப்ப உங்களுடைய வாக்கு ஒரு சதவீதம் சொல்லி நீங்க ஏத்துப்பீங்களா? நீங்க களத்துக்கு வந்திருக்கிறீங்க, களத்துக்கு வந்துரு சிறப்பா செயல்படுங்க, நாங்க வந்து உங்களை வரவேற்கிறோம். ஆனா உங்களுடைய கொள்கையில நாங்க எதிர்ப்பா தான் நிற்போம். உங்களுடைய கொள்கையில என்னைக்குமே எங்களுக்கு எதிர்கருத்து உண்டு. ஆனா உங்களுடைய தவறான நடவடிக்கைகளை விமர்சனம் பண்ணும்போது தனி மனித தாக்குதல் எங்களுக்கு கிடையாது. ஆனா தலைவர்களை போற்ற வேண்டிய இடத்துல இருந்துகிட்டு நீங்க உங்களுடைய கொள்கை தலைவர் காமராஜரை வச்சுக்கிட்டு காமராஜரும் இளைய தளபதியும் ஒண்ணு விஜயம் ஒண்ணு அப்படின்லாம் தயவு செஞ்சு இந்த மாதிரி கருத்தை பதிவு பண்ணாதீங்க. உங்களுக்கான தலைவர் காமராஜர் கிடையாது. ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான தலைவர் மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே தலைவர்னு சொல்லுவோம். தேசிய தலைவர்கள் அவரும் ஒரு தலைவராக பார்ப்போம் வேணும். அப்படியாப்பட்ட ஒரு தலைவர் வந்துட்டு உங்க தலைவரும் அவரும் ஒண்ணுன்னு சொல்லி சமமா பேசாதீங்க. அடுத்த அடுத்த இருக்க எல்லா தலைவரும் அந்த மாதிரி பேச வந்து நின்னுடாதீங்க. எந்த தலைவரும் யாரும் இப்ப இருக்கிற சமகால அரசியல் ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. எங்க அண்ணன் சீமானோடய நாங்க காமராஜர் ஒப்பிட்டு பார்க்க மாட்டோம். அந்தந்த தலைவர்களுக்கான தனித்துவம் அவங்களுக்கானதுதான். அவங்களுடைய வரலாறு அவங்களுடைய வரலாறு. இன்றைய காலகட்டத்தில் அந்த வரலாற்றை வந்து முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போய் மக்களுடைய சேர்க்கணும். அந்த கல்வியை மக்களுக்கு சிறப்பாக கொடுக்கணும், இரட்டிப்பா கொடுக்கணும், சிறந்த இதுவாக கொடுக்கணும், பணம் பெறாம கொடுக்கணும். நாம் தமிழரோட நோக்கமே இலவச கல்வி, இலவச மருத்துவம், இலவச குடிநீர். இதை மூன்றுமே தரமா கொடுத்தே ஆகணும். இது மூன்றுமே மக்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னா மக்களுக்கான வருவாயில ஐம்பது சதவீத வருவாய் வந்து சேமிப்பாக தான் இருக்கும். இன்று நம்மளுடைய வருவாயில வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் பாத்தீங்கன்னா கல்விக்கும் மருத்துவத்துக்குமே போயிடுது. குடிநீரும் காசு கொடுத்து வாங்க வேண்டிய நிலைக்கு தான் வந்துட்டோம். என்னதான் நமக்கு கார்பரேஷன் தண்ணி கொடுத்தாலும் அந்த கார்பரேஷன் தண்ணி பார்த்தீங்கன்னா சுகாதாரமா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த தண்ணியை வாங்கி நம்ம மற்ற தேவைகளுக்கு பயன்படுத்திக்கிறோமே தவிர குடிநீருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பணம் கொடுத்து தான் வாங்குற சூழல்ல இருக்கும். இதெல்லாம் பத்து ரூபாய் இருபது ரூபாய் விஷயமா தெரியும். அதை அப்படியே சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா நீங்க வாங்குற ஓட்டுக்கு வாங்குற ஆயிரம் ரூபாயில வந்துட்டு இந்த பத்து இருபது ரூபா நீங்க வாங்குற குடிநீருக்கு பாத்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறு மடங்கு கூடுதலா இருக்கும். வருடத்துக்கே நூறு இரநூறு மடங்கு கூடுதலா இருக்கும். இதெல்லாம் நீங்க பணமா வெளியே கொடுத்து உங்களுடைய வருவாய் இழந்துகிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட இழப்புகள் வராம இருக்கணும்னா நாம் தமிழர் என்ற ஒரு அரசு வரணும். அந்த அரசு வந்தா மக்களுக்கான அரசா இருக்கும். பல விஷயங்களை நம்ம நாம் தமிழர் கட்சியை சார்ந்து மட்டும்தான் பேசக்கூடிய, ஏன்னா தமிழ் தேசியம் என்பது மட்டும்தான் இந்த தமிழகத்துக்கு தேவையானதா இருக்கு. அறுபது ஆண்டு காலம் எழுபது ஆண்டு காலம் திராவிட அரசியல்னால கிட்டத்தட்ட பல லட்சம் வருவாய் இழந்துகிட்டு பல லட்சம் கோடி இந்த நாடு சுமையில நின்னுக்கிட்டு மீண்டும் மீண்டும் இலவச மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு மக்களை ஒரு அழிவு பாதை கொண்டு போயிட்டு இருக்கு இந்த அரசு. இப்படிப்பட்ட ஒரு அரசுல இருந்து ஒரு மாற்றத்தை நீங்க விரும்புறீங்கன்னா தமிழகத்தில் தனித்து பத்தாண்டு கால அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சி நிலைத்து நிற்கிறது. பதினைந்து ஆண்டு காலம் களத்துல நிற்குது. அப்படிப்பட்ட கட்சி தனித்து மட்டும்தான் நிற்குது. எந்த காலத்திலையும் கூட்டணி ஆட்சின்னு பேசுனதே கிடையாது. கட்சி தொடங்கின காலத்துல இருந்து இன்றைய வரைக்கும் கூட்டணி ஆட்சின்றதே கிடையாது. தனித்து நாம் தமிழர் கட்சி நிற்கிறது. எங்களோட கரம் கோர்த்து வரவங்க வரட்டும், அவ்வளவுதான்.
நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த தமிழகத்தை தனித்து நிற்கிறதுன்றதுதான் உறுதியான ஒன்று. இப்போ இருக்கிற கட்சி சொல்லி இருக்கலாம், உங்களுடைய தகவலின்படி நேற்றைய அறிக்கையில நாங்க தனித்து தான் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஜனவரி மாதம் வரைக்கும் உறுதியா அந்த நிலைப்பாட்டில் இருக்கான்னு பாத்தீங்கன்னா அதுலயும் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. தலைவர் நினைத்தால் இந்த கூட்டணிக்கான முடிவை மாற்றி எடுக்கக்கூடிய முழு அதிகாரமும் தலைவருக்கு உண்டு. அந்த தலைவருக்கு உண்டுன்றது அதோட டேக் அந்த இடத்துல தான் டாட் வச்சிருக்கு. அந்த தலைவருக்கான உறுதி ஜனவரி மாதமோ பிப்ரவரி மாதமோ அது முழுமையா தெரியும். அது வரைக்கும் மக்கள் களத்துல நிக்க போறாங்க, அவ்வளவுதான். நாம வந்து விமர்சனம் செய்யணுன்றதுக்காக சொல்ல, தனித்து நிற்கும் கட்சின்னு பாத்தீங்கன்னா தமிழகத்தில் திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லாமல், எப்படி சொல்றதுன்னா ஊழல் கட்சிகளோட கூட்டணி இல்லாமல், தேசிய கட்சிகளோட கூட்டணி இல்லாமல் தமிழகத்தில் ஒரு கட்சி நிற்கிறதுனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இது உங்களுக்கு விரக்தியா கூட இருக்கலாம் இந்த செய்தி, இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை நீங்க தொடர்ந்து நீங்க இந்த செய்திகளை பார்த்துக்கிட்டே இருங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் தனித்து நிற்கும் தமிழகத்தில். இதுதான் உண்மையும் உறுதியுமான செய்தியும் கூட. இந்த விஷயத்தை சொல்லிக்கொள்ளதான் இந்த காணொலி பேசப்பட்டது. உறவுகள் இந்த மாற்றத்தின் மண் விழித்திரு தமிழாவின் வலையொலிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவளிங்கள். நன்றி, வணக்கம்.